அனைவருக்கும் வணக்கம். 2024 பாராளுமன்ற தேர்தல் இன்னும் ஓரிரு மாதங்களில் வந்து வர இருக்கின்றது. அதற்கான வேலைகளை எல்லாமே எல்லா கட்சிகளுமே தமிழகத்தில் வந்து தொடங்கிட்டாங்க. ஒட்டுமொத்த இந்தியாவிலும் எல்லா கட்சிகளும் தேர்தல் வேலைகளை ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். சமீபத்துல வந்து திமுகவானது அது அதனுடைய கூட்டணி கட்சிகள் எல்லாவற்றிற்கும் வந்து எந்தெந்த கட்சிக்கு எத்தனை இடங்கள் அப்படிங்கிறத வந்து முடிவு செய்திருக்கிறார்கள். அந்த வகையில வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினருக்கு வந்து 2 தொகுதிகளை, 2 தனி தொகுதிகளை வந்து ஒதுக்கி இருக்கிறாங்க. கொங்கு மக்கள் தேசிய கட்சிக்கு ஒரு இடம் ஒதுக்கியிருக்காங்க. மதிமுகவுக்கு ஒரு இடம் ஒதுக்கியிருக்காங்க. இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சிக்கு வந்து ஒரு இடம் ஒதுக்கியிருக்காங்க. யாருமே எதிர்பார்க்காத விதமாக காங்கிரஸ் கட்சிக்கு வந்து தமிழகத்தில் 9 இடங்களையும் புதுச்சேரியில் ஒரு இடமும் மொத்தம் 10 இடங்களை வந்து ஒதுக்கியிருக்காங்க. திமுகவானது 21 இடங்களில் நேரடியாக அது போட்டியிட போவதாக அறிவித்திருக்கிறார்கள். ஒரு புறம் வந்து நாம் தமிழர் கட்சி தனித்து நிற்போம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சு வேட்பாளர்களையும் அறிவித்து அவர்கள் வந்து தேர்தல் களத்தில் வந்து முந்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். தேர்தல் பரப்புரையை வந்து அவர்கள் எல்லா கட்சிகளுக்கும் முன்னதாகவே தொடங்கி விட்டார்கள் அப்படின்னு தான் சொல்லணும். பாரதிய ஜனதா கட்சி ஒரு புறம் வந்து கூட்டணி கட்சிகள் யாரும் வராத நிலையில கூட்டணிக்காக நாங்கள் வந்து கதவுகளை திறந்து வைத்திருக்கிறோம், ஜன்னலை திறந்து வைத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டணிக்காக பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதுல வந்து சின்ன சின்ன கட்சிகள், லெட்டர் பேடு கட்சிகள், இது போன்ற கட்சிகள் தான் இது வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சிருக்கிறாங்க. சொல்லிக்கொள்ளும்படியாக பெரிய கட்சி எதுவுமே பாரதிய ஜனதா கட்சியோடு இதுவரைக்கும் கூட்டணி வைக்கல. அதிமுகவோடு பாமக பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கின்றது, தேமுதிகவும் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த தேமுதிக, அதிமுக, பாமக, பாஜக இது வந்து இதுவரைக்கும் கூட்டணி வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படலை. எந்தெந்த கட்சிகளுக்கு எத்தனை இடம் அப்படிங்கிறதும் அறிவிக்கப்படலை. சரி, இந்த தேர்தல் களம் நாம் தமிழர் கட்சிக்கான ஒரு தேர்தல் களமாக அமைந்திருக்கின்றது. நாம் தமிழர் கட்சிக்கு இந்த களம் வந்து என்னென்ன சாதகங்கள் இருக்கின்றது, நாம் தமிழர் கட்சிக்கு என்னென்ன பாதகங்கள் இருக்கின்றது அப்படிங்கிறது குறித்து நாம் இந்த வீடியோல பார்ப்போம். தேர்தல் தொடங்கிய உடனே நாம் தமிழர் கட்சி வந்து நாங்கள் தனித்து நிற்கப் போகின்றோம் என்று அறிவித்து வேட்பாளர்களையும் அறிவிச்சிருக்காங்க. அப்படி இருக்கின்ற சூழலில் இந்த நாம் தமிழர் கட்சி இதற்கு முன்பு போட்டியிட்ட அந்த விவசாயி சின்னமானது கர்நாடகாவில் உள்ள வேறொரு கட்சிக்கு ஒதுக்கப்பட்டது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதற்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா அந்த கட்சியினுடைய வளர்ச்சி தான். தேர்தல் ஆணையத்தின் பக்கம் இருந்து நிறைய காரணங்கள் வந்து சொல்லப்பட்டாலும் கூட உண்மையான காரணம் என்ன அப்படின்னா அந்த நாம் தமிழர் கட்சியோட வளர்ச்சி, அவர்களை வந்து கடந்த தேர்தலை விட குறைவான ஒரு வாக்கு சதவீதத்தை வாங்க வைக்க வேண்டும் என்பது வந்து பாஜகவுடைய விருப்பமாக இருக்கின்றது. அதன் மூலமாக நாம் தமிழர் கட்சியை முந்த வேண்டும், இரண்டாவது இடத்திற்கோ மூன்றாவது இடத்திற்கோ வந்து பாரதிய ஜனதா கட்சி வந்துவிட வேண்டும் அப்படிங்கிறதுல பாரதிய ஜனதா கட்சி ஒரு தெளிவா இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரிகின்றது. இந்த ஒரு சூழல்ல நாம் தமிழர் கட்சி சின்னமே இல்லாட்டியும் பரவாயில்ல, நாங்கள் தேர்தல் பரப்புரையை வந்து மேற்கொள்வோம், எங்களுக்கு வந்து இது இந்த சின்னம் இல்லை, எந்த சின்னம் கொடுத்தாலும் அதை வந்து நாங்கள் மக்களிடத்துல வந்து கொண்டு போய் சேர்ப்போம், சின்னம் முக்கியம் இல்லை, நாங்கள் என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிற எங்களுடைய எண்ணம் தான் முக்கியம், அதனால நாங்கள் எங்களுடைய எண்ணங்களை வந்து மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கிறோம், மக்கள் சின்னத்தை தேடி வாக்களிப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சின்னம் இல்லாட்டியும் அவர்கள் வந்து தேர்தல் பரப்புரையில இன்னும் வீரியமாக, சொல்ல போனால் சின்னம் இருந்தால் எந்த அளவுக்கு பணி செய்வார்களோ அதை விட பல மடங்கு ஒரு வேகமாக சீற்றத்துடன் அவர்கள் வந்து இன்னும் பணி செஞ்சுட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஒரு அநீதியான முறையில் அவர்களுடைய இந்த சின்னம் பறிக்கப்பட்டதை வந்து அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியல. அது அந்த நாம் தமிழர் கட்சியினர் இடையே வந்து ஒரு மிகப்பெரிய கொந்தளிப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அவர்கள் மீது திணிக்கப்பட்ட ஒரு அடக்குமுறையாக அவர்கள் இதை பார்க்கறாங்க. அப்ப அதுல இருந்து வெகுண்டெழுந்து கோபம் கொண்டு அவங்க இன்னும் வீரியமா தேர்தலில் வந்து பரப்புரையை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதே சின்னம் இருந்திருந்தா அவர்களுக்கு கிடைக்கின்ற அந்த வாக்கு சதவிகிதத்தை விட கூடுதலான வாக்கு சதவீதத்தை நாம் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு முனைப்போட நாம் தமிழர் கட்சியினர் வந்து மிக தீவிரமான ஒரு பிரச்சாரத்தை வந்து களத்துல முன்னெடுத்துட்டு இருக்காங்க. இந்த சின்னம் பறிக்கப்பட்டது முதலில் நாம் தமிழர் கட்சிக்கு பாதகமாக பார்க்கப்பட்டால் கூட இப்போது அது மக்களிடம் ஒரு மிகப்பெரிய அளவில் பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. மக்கள் வந்து நாம் தமிழர் கட்சியை வந்து உற்று நோக்க தொடங்கி இருக்கிறாங்க. ஒரு அனுதாபமும் நாம் தமிழர் கட்சியினர் மீது ஏற்பட்டிருக்கிறதாகத்தான் நாம் இதுவரைக்கும் கள சூழல் வந்து இருக்கு. அடுத்ததா நாம் தமிழர் கட்சிக்கு என்ன சாதகம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய விசிகாவுக்கு 2 தொகுதிகள் மட்டும்தான் திமுக ஒதுக்கி இருக்காங்க. அந்த 2 தொகுதிகளுமே தனி தொகுதிகள். இதன் மூலமா விசிகவினர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, திமுக தங்களை ஏமாற்றி விட்டதாகவும் திமுக தங்களின் உழைப்பை சுரண்டுவதாகவும் அவர்கள் வந்து நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம திமுக தங்கள் மீது ஒரு தீண்டாமையை கடைபிடிக்கிறதா அவங்க வந்து நினைக்கிறாங்க. திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு பொது தலைவராக அறியப்பட வேண்டும், விசிக கட்சியானது அனைத்து சமூகங்களுக்கான ஒரு கட்சியாக வளர வேண்டும் அப்படிங்கிற சிந்தனை வந்து அவர்களுக்கு இருக்கு. ஆனா இந்த திமுக தொடர்ச்சியாக அவர்களுக்கு தனி தொகுதியை ஒதுக்குவதன் மூலமாக விசிக கட்சியானது ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கான கட்சி, அது வந்து ஒரு தீண்டத்தகாத கட்சி என்பது போல ஒரு தோற்றத்தை அந்த கட்சி வந்து அதை தாண்டி வளரக்கூடாது அப்படின்னு திமுகவினர் நினைக்கிறத வந்து விசிகவினர் உணராமல் இல்லை. இப்ப இதனால என்ன ஆகுது அப்படின்னா, விசிகவினர் அந்த 2 தொகுதிகளில் மட்டும் நாம் விசிகவிற்கு வேலை செய்ய வேண்டும், விசிகவிற்கு வாக்கு செலுத்த வேண்டும், மீதி இருக்கக்கூடிய 38 தொகுதிகளில் நாம் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக வேலை செய்யணும், நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தணும், திமுகவுக்கு நாம யாருன்னு காட்டணும் அப்படின்னு சொல்லி சமூக வலைதளத்துல விசிகவினர் எழுதுவதை நம்மால் நேரடியாக பார்க்க முடிகின்றது. இது வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய சாதகமான விஷயமாக பார்க்கப்படுகின்றது. அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கமலஹாசன் 2019 கட்சியை தொடங்கி தனித்து நின்ற கமலஹாசன் அன்னைக்கு நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு போட்டியாக அவரும் இருந்தார். அதாவது திமுக அதிமுக இதற்கு மாற்றாக வாக்களிக்க வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு நாம் தமிழர் கட்சியும் மக்கள் நீதி மய்யமும் ஒரு மாற்றாக இருந்தது. அதனால இந்த நடுநிலையாளர்கள் இவர்கள் எல்லாமே இந்த ரெண்டு கட்சிக்கும் வாக்குகள் பிரிந்ததனால் நாம் தமிழர் கட்சிக்கு வர வேண்டிய அந்த வாக்கு விழுக்காடு வந்து குறைந்தது என்பது உண்மை. இரண்டு கட்சிகளுமே கிட்டத்தட்ட சரிபாதி ஓட்டுகளை வந்து அந்த தேர்தலில் வாங்கியிருந்தாங்க. ஆனால் இந்த தேர்தலில் கமலஹாசன் அவர்கள் திமுகவோட கூட்டணி வச்சுட்டார். அப்ப வந்து இப்ப இந்த கமலஹாசனுக்கு மாற்றத்தை எதிர்பார்த்து வாக்களித்தவர்களுக்கு இன்னைக்கு வேற ஆப்ஷனே கிடையாது, நாம் தமிழர் மட்டும்தான் இருக்கு. இது வந்து ஒரு சாதகமான விஷயம். அப்ப கமலஹாசனுக்கு போன அந்த வாக்குகள் எல்லாமே இப்பொழுது நாம் தமிழர் கட்சிக்கு வருவதற்கான நிறைய வாய்ப்புகள் வந்து இருக்கின்றது. இப்ப இந்த சாதகமான விஷயங்கள் இதையெல்லாம் வைத்து நாம் தமிழர் கட்சி வருகின்ற தேர்தலில் எத்தனை சதவீதம் வாக்குகளை வாங்க போகின்றது என்பதை வந்து தமிழக மக்கள் உற்று கவனித்துக் கொண்டிருக்கின்றார்கள். என்ன நடக்கின்றது என்பதை வர இருக்கின்ற தேர்தல் முடிவுகளில் பார்ப்போம். நன்றி.